அனைவருக்கும் வணக்கம். சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தின் இளைஞர் பணியகத்தினுடைய பொன்விழா ஆண்டு கொண்டாட்டத்திற்கு கோடம்பாக்கம் பாத்திமா ஆலய பங்குத்தந்தை என்ற விதத்தில் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞர் பணி என்பது நம்முடைய கத்தோலிக்க திரு அவையினுடைய ஒரு முக்கியமான ஒரு பணி. இந்த இளைஞர் பணியை நம்முடைய சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தில் 50 ஆண்டுகளாக பல்வேறு இயக்குனர் தந்தையர்கள் சிறப்பாக இளைஞர்களை இயக்கி அவர்களை உருவாக்கி சிற்பிகளாக்கி புதிய தாக்கத்தை கொடுத்து பல்வேறு வகையில் நமது இளைஞர்கள் இன்றைக்கு நல்ல நிலையில் இருந்து கொண்டிருப்பதை நினைக்கும் பொழுது மகிழ்ச்சி அடைகின்றேன், வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். பொன்விழா ஆண்டு என்பது ஒரு நன்றியின் ஆண்டு. அதுவும் இந்த 50 ஆண்டு கால வரலாற்றில் நம்முடைய இளைஞர்களுடைய பங்களிப்பு மிகவும் போற்றுதற்குரியது, பாராட்டுக்குரியதாக இருக்கிறது. நானும் இந்த சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தின் இளைஞர் இயக்குநராக 5 ஆண்டுகள் பணியாற்றியதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் பணியாற்றிய காலத்தில் அப்பொழுதிருந்த இளைஞர்கள் மிகவும் ஆர்வத்தோடு உழைத்தார்கள். அவர்களிடத்தில் ஒற்றுமை இருப்பதை பார்த்தேன். ஆகவேதான் சற்று தொய்வடைந்து கொண்டிருந்த இந்த இயக்கத்தை மீண்டும் உருவாக்க வேண்டும், எழுச்சி பெற வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அனைத்து இளைஞர்களும் ஒன்று கூடினார்கள். அவ்வாறு ஒன்று கூடியதன் வழியாகத்தான் 2000 ஆண்டிலே மனிதம் 2000 என்ற ஒரு மாபெரும் கண்காட்சி நம்முடைய உயர் மறை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பங்கு தலங்களும் இணைந்து மறைவட்ட அளவில் ஏறக்குறைய 45 பங்குகளுக்கு மேலாக இந்த கண்காட்சியை நுங்கம்பாக்கம் திரேசா பள்ளி வளாகத்தில் நடத்தியதில் இன்றைக்கும் பெருமை உண்டு. ஆகவே அதன் வழியாக இளைஞர் இயக்கம் மீண்டும் புது எழுச்சி பெற்றது. எல்லா இளைஞர்களும் அங்கே துடிப்போடு ஆர்வத்தோடு, இது என்னுடைய பணி, நாங்கள் அனைவரும் கத்தோலிக்க இளைஞர்கள், இந்த திரு அவையை எழுச்சி பெற வைப்பது எங்கள் நோக்கம் என்ற எண்ணத்தோடு உழைத்தார்கள். ஆகவேதான் இதோ மாநில மாநாடே முதன்முறையாக 25,000 இளைஞர்கள் ஒன்று கூடி சென்ட் பீட்ஸ் மைதானத்தில் கலைஞர் தலைமையிலே இதோ எழுச்சி மிகு மாநாடு நடந்தது. அதற்கு முழு முக்கியமாக பொறுப்பெடுத்து இளைஞர்கள் துடிப்போடு செயல்பட்டார்கள். மேலும் இந்த இளைஞர்கள் சங்கமம் என்ற ஒரு குழுவை உருவாக்கி அதன் வழியாக 40 மணி நேரம் தொடர் இசை நிகழ்ச்சி நம்முடைய சாந்தோம் கலையரங்கத்தில் நடத்தி அது ஒரு கின்னஸ் ரெக்கார்டாக மாறியது. ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் ஏதோ வரலாற்றில் நடந்தது. அவை அனைத்தையும் நடத்தியது இளைஞர்கள் மட்டுமே. ஆகவே இவன்றும் அவை என் மனதில் பசுமரத்தாணி போல் பதிந்திருக்கிறது. அதற்கு பிறகு எத்தனையோ இயக்குனர் தந்தையர்கள் வந்தார்கள், உருவாக்கினார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் பணிகளை ஆர்வத்தோடு இளைஞர்களோடு சேர்ந்து உழைத்தார்கள். இன்றைக்கு அருட்தந்தை ரொனால்ட் ரிச்சர்ட் அவர்கள் இந்த பொன்விழா ஆண்டில் இறைவன் தந்த ஒரு நல்ல ஒரு கொடையாக நான் பார்க்கிறேன். அவர் காலத்தில் இந்த பொன்விழா ஆண்டிலே இளைஞர்கள் இதோ மறுமலர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். எதன் வழியாக? ஆன்மீகத்தில் ஒரு மறுமலர்ச்சி. ஆம், இளைஞர்கள் நாங்கள் ஜெபத்திலும் ஈடுபட முடியும், எங்களாலும் ஜெபமாலை சொல்ல முடியும், திருப்பலிகளில் பங்கெடுக்க முடியும் என்ற சாதாரண கத்தோலிக்க மறையுண்மைகளின் தத்துவங்களை அனுபவிக்கிறார்கள். அதன் பயனாகத்தான் 1050வது ஜெபமாலை பக்தி முயற்சியை நம் இளைஞர்கள் இதோ தொடர்ந்து செய்து அவற்றில் சாதனை படைத்திருக்கிறார்கள். எனவே இளைஞர்களால் முடியாதது எதுவும் இல்லை. எனவே அன்புக்குரியவர்களே, இதோ இந்த ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வருகின்ற சனிக்கிழமை மிகவும் முக்கியமான நாள். வாருங்கள், உங்களுக்காக பல அழைப்புகள் தரப்பட்டிருக்கிறது. எல்லா இளைஞர்களும் ஒன்று கூடுவோம். கோடம்பாக்கம் பாத்திமா இளைஞர் இயக்க நண்பர்களும் அவளோடு அன்போடு வரவேற்கிறார்கள். ஆம், என் பங்கு இளைஞர்களும் ஏற்கனவே பொன்விழா ஆண்டை கொண்டாடி இருக்கிறார்கள். எனவே இதோ நம் மறை மாவட்டம் முழுவதும் ஒன்று சேர்ந்து இங்கே ஒரு புதிய பொன்விழாவின் தாக்கத்தை உருவாக்கி இளைஞர்கள் ஒன்றுபட வேண்டும், எழுச்சி பெற வேண்டும். பேராயர் தலைமையில் நாம் அனைவரும் ஜெபித்து திருப்பலியை நிறைவேற்றி நன்றியாக அந்த நாளை ஒப்புக் கொடுக்க அன்புடன் அழைக்கின்றேன். வாருங்கள், பொன்விழா கொண்டாட்டத்திற்கு மகிழ்ச்சியோடு உங்களை வரவேற்கிறேன். நன்றி.